வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் நான் பார்த்த பூக்களோட தொகுப்பு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். நான் என்னென்ன ஃப்ளவர்ஸ் பார்த்தேன் அப்படிங்கிறது கொஞ்சம் வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் பாருங்கள், இந்த ட்ரீயில் பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குதுன்னு. இதை நான் மேலேருந்து எடுத்தேன், கீழே போய் எடுக்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். இந்த செ மரம் பூராமே பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸாக இருந்தது. அப்போ தான் விரிஞ்சிட்டு இருந்தது. வெயில் வந்ததுக்கப்புறம் நான் எடுக்காமல் விட்டுட்டேன். பாருங்கள், இந்த காட்டேஜில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். ரூம்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கிச்சனும் அவங்க கொடுத்தாங்க. கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா வசதியாகவும் இருந்துச்சு. அங்கே எடுத்த வீடியோஸ் தான் இது எல்லாமே. நம்ம முதல்ல பார்த்துருப்போம் பார்த்திங்கன்னா புதினா. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒரு லில்லி. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இது ஒயிட் கலரில் உள்ளே பூத்துருந்தது, செடிகளுக்குள்ளே பூத்துருந்தது இந்த பூவு. ஒயிட் கலரில் சூப்பராக இருந்தது. இந்த செடி தான் நிறைய வச்சுருந்தாங்க. அவங்க இப்போ தான் எடுத்து நட்டு வச்சிட்ருக்காங்க. கலர்ஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே இதில் இருந்துச்சு. இந்த கலர் ரொம்ப நல்லா டார்க்காக இருந்துச்சு. அடுத்தது பாருங்கள், அந்த இலை மட்டும் சிகப்பு கலரில் இருக்கும். அந்த செடியும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்டாக இருந்துச்சு. இது என்னன்னே தெரியல எனக்கு. பார்க்குறக்கு இந்த கார்டன்லேயே இதுதான் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஒரே ஒரு செடி மட்டும்தான் இருந்துச்சு. இதில் நாற்று எதுவும் இல்லாதனால நான் விட்டுட்டேன். இது பாருங்கள், நாட்டு ரோஸ் தான். நல்லா கொடி ரோஸ் மாதிரி இருக்குது. நம்ம பன்னீர் ரோஸ் மாதிரி தான் இருக்குது. நல்லா கொடி படர்ந்து போய் நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்குது. இது நிறைய வச்சுருந்தாங்க. ஒரு நாலஞ்சு செடி பக்கம் வச்சுருந்தாங்க அவங்க. நல்லாவே பூத்துருந்துச்சு இதில் பூக்கள். இது நிறைய பக்கம் வச்சுருக்காங்க இந்த கொடி ரோஸு. இதில் கலர்ஸ் நான் பார்க்கல. இதுதான் எல்லாமே வீட்டில் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், ஒரு எல்லோ கலர் ஃப்ளவர். இதோட செடி எதுன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு நிறைய செடி இருந்துச்சுங்க. இது அந்த குரோட்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பூ பூத்துருக்கு பாருங்கள். இது பார்க்குறக்கு மகிழம்பூ மாதிரி இருக்குது. நல்லா ஒரு ஒயிட் கலரில் இன்னும் விரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ தான் இதை பார்க்குறேன். இந்த மாதிரி குரோட்டன்ஸில் பூக்கள் பூத்து நிறைய பூக்கள் பூத்துருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் அந்த டெய்ஸி ஃப்ளவர். இது நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தேன் நாற்று. நான் உங்களுக்கு போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது பாருங்கள், நம்ம அப்படியே பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு டார்க் பிங்க்கு, இது லைட் பிங்க்கு. இதில் நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. வெளிச்சத்தில் உங்களுக்கு கலர் கரெக்டாக தெரியல. என்னோடய ஃபோனில் எடுத்ததுனால வீடியோஸ் கொஞ்சம் டல்லாக தான் தெரியுது. இதுதான் நான் திரும்ப திரும்ப போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்த ஒரு செடி. இது ஏதோ செடி தான், ஆனால் என்னன்னு மட்டும் தெரியல. அந்த நடுவில் இருக்கிற கலர் பாருங்கள், அது கூட பனித்துளியும் சேர்ந்து சூப்பராக இருந்துச்சு. இது இதில் ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்குது இந்த செடியில். ஆனால் இது ஒரு செடி தான், கீழே ஒரு நாற்று கூட இல்லை, நம்ம அதை பார்க்கவே முடியல. இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. போன வீடியோலேயே காமிச்சிருப்பேன். இந்த ஃப்ளவர் நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது நல்லா கொத்து கொத்தாக நிறைய பூத்துருக்கு.
பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது செம்பருத்தி மாதிரி இருந்தாலும் ஆனால் நேரில் பார்க்கும்போது அப்படி இருக்காது. இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளவராக தான் இருக்கும். இதில் தான் நான் ரெண்டு செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் பாருங்கள் கலர் அந்த ஒய்லட் தான். ஒய்லட்டும் அந்த ரெட்டும், இது ரெட்டு தான். இது டார்க் பிங்க் மாதிரி தெரியுது, ஆனால் ரெட்டு, ரெட் அண்ட் ஒய்லட். இது பாருங்கள் ஒரு லைட்டு ஆரஞ்சு கலர். இது ஆரஞ்சும் இல்லாமல் ரெட்டும் இல்லாமல் ஒரு கலர் இந்த டேலியா. இதிலிருந்து தான் அந்த பெரிய கிழங்கு எடுத்திருந்தேன் நான். இது அது மட்டும்தான் மேலே அப்படி இருந்துச்சு. இது நான் செடி ஒரு சந்துலேருந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கட் ஆயிருச்சு. ஃப்ளவர்ஸ் நான் ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இந்த ஃப்ளவர்ஸையும் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா விட்டுட்டு அதை யாரும் எடுக்க மாட்டாங்க, வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதனால் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த பூ. அடுத்ததை பாருங்கள், ஒரு பூ பாருங்கள், நிறைய இருக்குது இங்கே. எதை எடுக்கிறதுனே தெரியல. இங்கே அந்த அளவுக்கு இந்த கார்டனில் நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்துச்சுங்க. பாதி ஃப்ளவர் பூக்காமல் இருந்துச்சு, செடி நிறைய இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா டைகர் லில்லின்னு நினைக்கிறேன். இதுக்கு கிழங்கு இருக்க மாட்டிருக்குது. நாங்கள் செடி நாற்று எடுத்து பார்த்தோம், அதில் ஒன்றுமே வரல, வேரே வரல. உள்ளே கிழங்கு தான் இருக்க மாட்டிருக்குது. தோண்டோனும் ரொம்ப ஆழமாக இருக்கும் போல். ஸோ அதனால் நாங்கள் அதை எடுத்துக்கல. பாருங்கள், இதில் ஒரு ப்ளூ கலர் ஃப்ளவர். இது இது ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் நாற்று இருந்துச்சு, ஆனால் எனக்கு இடம் இல்லை, அதனால் விட்டுட்டேன். அதை அதையும் நாங்கள் எடுத்துக்கல. ஆனால் நல்லா இருந்துச்சு பூக்கள். இது பாருங்கள் சௌ சௌ. இது இது நிறைய காய்ச்சிருந்துச்சு அங்கே பாருங்கள். நான் இப்போ தான் இந்த செடியை பார்க்குறேன். நல்லா முள்ளு முள்ளாக தெரிஞ்சுது. சௌ சௌ இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ தான் பார்த்தேன். நிறையா காய் இருந்துச்சு. கொடி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பாதி அளவுக்கு படர்ந்துருந்துச்சு. இந்த பாருங்கள் பிஞ்சு அங்கே நல்லா காய்க்க மாட்டிருக்குது. இது நமக்கு வீட்டில் போட்டாவோ தோட்டத்தில் போட்டாவோ இந்த அளவுக்கு வருமானு தெரியல, அந்த அளவுக்கு பெரிய செடி அது. இது பாருங்கள், இது பொட்டானிக்கல் கார்டனில் எடுத்தது. முன்னாடியே வச்சுருந்தாங்க. ரோஸ் மாதிரி இருக்குது. செடி பார்த்தா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே இருக்குது. நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக வாங்கணும் இந்த செடி. இந்த டைம் இந்த செடி இருக்கிற மாதிரி தெரியல. பாருங்கள், நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. இது எல்லாமே குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இந்த ஃப்ளவர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நடுவில் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது அந்த செடியில். இது நான் அந்த காட்டேஜ்லேயே ஒரு செடி இருந்துச்சு, அதில் பார்த்தேன். இங்கே நிறைய கலர்ஸ் இருக்குது.
இது பாருங்கள், இது எல்லாமே இந்த கேக்டஸ் வெரைட்டிஸ். இதுக்குள்ளே போக முடியாது, அடைச்சி வச்சுருக்காங்க.
இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது இது உள்ளெல்லாம் போக முடியாது, வெளியில இருந்து தான் எடுத்துக்கணும். கூட்டமாக வேறு இருந்துச்சு, வந்துகிட்டே இருந்தாங்க. பாருங்கள், நான் ஃப்ளவர்ஸ்க்கு போயிடலாம். ஃப்ளவர்ஸ் பாருங்கள், நிறைய எவ்வளோ எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குன்னு. ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸ் தான். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கு. இதெல்லாம் ஒரு கிரே கலரில் ஒரு மாதிரி செடி, இதெல்லாம் தனியாக வச்சுருந்தாங்க ஒரு இடத்துல. இதில் எதுவும் பூக்கள் எதுவும் இல்லை, செடிகள் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. பாருங்கள், இது ஒரு கேரட் செடி மாதிரி இருக்குது. ஆனால் ஃப்ளவர் பார்த்தா செவ்வந்தி பூ மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம கிளைமேட்டுக்கு வருமானு தெரியல, அதனால் இதெல்லாம் வாங்கலை. இந்த ஃப்ளவர் பாருங்கள், இது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். நடுவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நடுவில் ஒரு ப்ளூ கலரு, அதில் எல்லோ கலர் புள்ளி வச்ச மாதிரி இருக்குது. இதில் எல்லா கலருமே இங்கே இருக்குது. ஒயிட் மட்டும்தான் பார்த்தேன், அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெட் கலர் ஃப்ளவர், இதுவும் சூப்பராக இருக்குது. இது ரொம்ப வித்தியாசமான ஒரு ஃப்ளவருங்க, இந்த ஒய்லட் கலரில். இந்த ஒய்லட் கலர் ஃப்ளவர் இங்கே நிறைய இருக்குது பாருங்கள். இதுலேயும் ஒய்லட் தான் பூத்துருக்கு. இது எல்லாமே நிறைய ஃப்ளவர்ஸ் பூத்துட்டு. இது வேணும்னா நம்ம அங்கே வாங்கிக்கலாம். காமிச்சு பதினஞ்சு ரூபா தான். இது பாருங்கள், ஆர்கிடு, டென்ட்ரோபியம் ஆர்கிட் இங்கே இல்லை, இந்த ஆர்கிட் மட்டும்தான் வச்சுருந்தாங்க முன்னாடி. நல்லா பெரிய பெரிய ஃப்ளவர்ஸாக இருந்துச்சு. இலையே இல்லை, ஆனால் ஃப்ளவர்ஸ் மட்டும் நிறைய இருந்துச்சு பாருங்கள். இது அந்த ரோஸ் மாதிரி இருக்கிறது. இதில் எல்லா கலரும் வச்சுருக்காங்க பாருங்கள். இதை நான் நின்று எடுக்க முடியல, வந்துட்டே இருந்தாங்க, அதனால் விட்டுட்டேன். இது பாருங்கள், நான் அந்த காட்டேஜில் காமிச்சேன்ல, இது ஒரு கலரு. தொட்டிலே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் வந்துருக்குதுன்னு. இதுதான் அந்த சேல்ஸ் கவுண்ட்ரு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய செடி வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து இந்த செவ்வந்தி எல்லாம் பதினஞ்சு ரூபா தான். நான் அதை பார்த்துட்டு வாங்காமல் வந்துட்டேன். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது மிஸ் பண்ணிட்டோன்னு. நல்ல செடியாக இருந்திருக்குது, பெருசு பெருசாக இருந்திருக்குது. வீடியோ எடுத்தேன், ஆனால் செடி வாங்காமல் வந்துட்டோம். இதில் எல்லா செடியுமே நம்ம அங்கே பார்த்தோம் இல்லைங்களா, அது எல்லா செடியுமே இங்கே வச்சுருக்காங்க. ஒரு செடி பதினஞ்சு ரூபா தான், வாங்கிக்கலாம் வேணும்னா. இதை வாங்கிட்டு டேமேஜ் ஆகாமல் காருக்கு எடுத்துகிட்டு போகணும், அதுதான் ஒரு சவால். எல்லா செடியுமே இங்கே இருக்குது. இது வந்து தொட்டியில் இருக்கிற செடி பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸு. இந்த மாதிரி அந்த பிளாக் கலர் க கவரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் தான். டேலியா கிழங்கு கூட நான் இங்கே தான் வாங்கினேன், பத்து ரூபா தான். கிழங்கு சின்னதாக இருக்கும்.
வெளியில் வாங்கினா பெரிய பெரிய கிழங்கா இருக்கும். வெளியில் நான் பார்க்கல, யாருமே சேல் கொடுக்கல வெளியில். வேறு எங்காவது தேடி பார்த்துருக்கலாம். ஸோ நான் இங்கே இங்கே வாங்கினதுனால அப்படியே வந்துட்டோம். பாருங்கள், இந்த தொட்டியில் இருக்கிறதெல்லாம் எயிட்டி ஃபைவ் ருபீஸ். அங்கேயே வச்சுருப்பாங்க ப்ரைஸு. இந்த கத்தாழை பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. இதை வாங்கிட்டு வந்தால் கண்டிப்பாக உட உடஞ்சி போயிடும், அதனால் விட்டுட்டேன். இங்கேயும் செவந்தி வச்சுருக்காங்க பாருங்கள், நிறைய கலர்ஸ். அவங்க நம்ம கலர் சொன்னோம்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. இது பாருங்கள், இது ஒரு இது சூப்பராக இருக்குது இந்த ஃப்ளவர்.
இதுலேயே ஒயலட் கலர் இருந்துச்சுங்க, அதை எடுக்க முடியல. நான் ரொம்ப தூரம் போய் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் விட்டுட்டேன். இது பாருங்கள், ஒரு ஒற்றை இதழ் தான், நல்ல ஒரு எல்லோ. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.